அமைதியாக இருந்து கொண்டிருக்கிறேன் என்று நீ நினைத்தாயா? இல்லை. உன் அழுகுரல் கேட்கும் போதெல்லாம் என் கைவேல் அதிர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இன்று வரை நீ பட்ட அவமானங்கள், நீ சிந்திய கண்ணீர் மற்றும் உன்னை துரத்திய வறுமை அனைத்தும் ஒரு முடிவுக்கு வருவதற்கான வினாடி இதோ இந்த நொடி வந்துவிட்டது. உன்னை சாதாரணமானவன் என நினைத்து உன்னை மிதித்தவர்கள் முன்பு உன்னை விஸ்வரூபமாக நிற்க வைக்க நானே களம் இறங்கி விட்டேன். இனி நீ பேசவே தேவையில்லை. உன் சார்பாக நானே பேசப்போகிறேன். காலத்தின் சக்கரம் சுழலத் தொடங்கிவிட்டது. வாழ்வில் நீ கண்டிராத மிகப்பெரிய மாற்றம் இன்று முதல் அரங்கேறப் போகிறது. எழுந்து நில். பயத்தை வேரோடு பிடுங்கி எறி. உன் தகப்பன் நான் வந்துவிட்டேன். நீ எத்தனையோ பேருக்கு நல்லது செய்திருக்கிறாய். உன்னிடம் இருந்த கடைசி காசையும் அவர்களுக்காக கொடுத்திருக்கிறாய். ஆனால் அவர்கள் உனக்கு கொடுத்தது என்ன? துரோகம். நல்லவர்களுக்கு காலமில்லையா முருகா என்று நீ கதறிய அந்த நள்ளிரவு பொழுதுகளை நான் அறிவேன். உன்னை நம்ப வைத்து ஏமாற்றியவர்கள் இன்று சுகமாக இருப்பது போல தோன்றலாம். ஆனால் ஒன்றை நினைவில் கொள். தர்மம் ஒருபோதும் தோற்காது. அவர்கள் உன்னை பலவீனமானவர்கள் என்று நினைத்து கொண்டிருக்கட்டும். அந்த பலவீனத்தில் தான் என்னுடைய சக்தியை நிரப்பப் போகிறேன். உன்னுடைய நேர்மைதான் உன்னுடைய பலம். உன்னை ஏமாற்றியவர்கள் உன் வளர்ச்சியைக் கண்டு அச்சப்படும் நேரம் வரப்போகிறது. அவர்களை பழிவாங்கும் எண்ணத்தை என்னிடம் விட்டுவிடு. நான் அவர்களுக்கு தரும் தண்டனை அவர்கள் வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத அளவிற்கு மிக பெரியதாக இருக்கும். பணம் இன்று உன்னை ஆட்டிப்படைக்கும் ஒரு மாயையாக இருக்கிறது உன்னுடைய வாழ்க்கையில். கடன் தொல்லைகளால் நீ தலைகுனிந்து நிற்பதை நான் பார்க்கிறேன். நாளை என் குடும்பத்திற்கு நான் என்ன பதில் சொல்வேன் என்று நீ துடிப்பதும் எனக்கு தெரிகிறது. என்னுடைய மகளே, மகனே, கங்கையாறு எவ்வாறு கடலை அடைவது உண்மையோ அதுபோன்று உன்னுடைய வறுமை நீங்குவதும் உண்மை. கவலைப்படாதே. உன் உழைப்பிற்கு தடை போட்ட சக்திகளை என் வேல் கொண்டு சிதறடிப்பேன். முடங்கி போன உன்னுடைய தொழிலில் புது வேகம் கிடைக்கும். கை நழுவி போன வாய்ப்புகள் மீண்டும் உன்னை தேடி வரும். உன்னை விட்டு சென்ற அனைத்து செல்வமும் உன்னை தேடி வர நானே உனக்கு உறுதுணையாக இருப்பேன். ஆனால் செல்வம் வரும்போது நீ செருக்கு கொள்ளாதே. உன்னுடைய இந்த மேன்மையை அடுத்தவர்களுக்கு உதவுவதற்கு ஒரு கருவியாக பயன்படுத்திக்கொள். உன் கைகளில் இனி செல்வம் தங்கும். உன் வீட்டில் லட்சுமி கடாட்சம் பொங்கி வழியும். பணத்தையும் புகழையும் விட மன நிம்மதியே மிகவும் பெரியது.
குடும்பத்தில் உள்ள குழப்பங்கள், புரிதல் இல்லாத உறவுகள், உன்னுடைய நீண்ட கால ஏக்கங்கள், இவை அனைத்தையும் நான் உனக்காக சரி செய்து தருவேன். கவலைப்படாதே. குறிப்பாக ஒரு மழலை சத்தத்திற்காக ஏங்கி தவிக்கும் எனது பக்தர்கள் அனைவருக்கும் நான் சொல்வது என்னவென்றால், உங்களின் கருவறை ஒருபோதும் காலியாக இருக்காது. என்னுடைய அருளால் ஒரு புண்ணிய ஆத்மா உங்கள் மடியில் தவழ சீக்கிரமாக நான் அதற்கான அருளை புரிவேன். கண்களில் உருவாகும் கண்ணீரை துடைக்க ஒரு சிறிய உயிரை நான் உருவாக்கி அனுப்பிவிடுகிறேன். கவலை கொள்ளாதே மகளே. அந்த மழலையின் சிரிப்பில் என்னையே நீ காண்பாய். இது உனது அருமை அப்பன் முருகனின் வாக்கு. இந்த வீடியோ ஒரு உரையாடல் அல்ல, உனக்கும் எனக்குமான ஒரு புனிதமான உறவாக நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் முருகா துணை.